வணக்கம் நண்பர்களே. ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்தேங்க. ஏதோ ஒரு நார்த் இந்தியாவில் ஒரு உத்தரப்பிரதேசத்தில் ஏதோ ஒரு பெண், ஒரு படிக்கக்கூடிய பெண், ஒரு டாப்பர், அவங்கள பற்றி ஒரு டாப் மார்க் வாங்கியிருக்கான்னு பேட்டி எடுக்கும்போது முகத்தில் அவங்களுக்கு வந்து முடி ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி மீசை தாடிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பயங்கரமாக எல்லாம் கிண்டல் பண்ணி எல்லாம் பயங்கரமாக வந்து ஏதோ போஸ்ட் போட்டிருந்தாங்க. இது கட்டாயம் வந்து கண்டிக்கக்கூடியது, அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பெண்களுக்கு ஏன் இப்படி இந்த மாதிரி முகத்தில் முடி முளைக்குது, ஸோ இதை வந்து இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி அறிவியல் பூர்வமாக இந்த காணொலியில் பார்ப்போம். ஆண்களுக்கு மீசை தாடி அதெல்லாம் இருக்கிறது சகஜம், ஏன்னா ஆண்களுடைய அந்த ஹார்மோன் தன்மைகள் இருக்கும். ஆனால் பெண்களுக்கு இந்த மாதிரி முடி முளைச்சா இதை வந்து ஹிர்சூட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிர்சூட்டிசம்னா என்ன? யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான பெண்களுக்கு இப்போ வந்து pcod அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நீர்க்கட்டி பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர்த்துக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும், அல்லது வந்து ஆல்ரெடி கல்யாணமானவங்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணும் பொழுது உங்களுக்கு குழந்தை பேர் வந்து அடையிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், வருஷக்கணக்காக பிளான் பண்ணுவாங்க, ஆனால் கன்சீவ் ஆக முடியாமல் இருப்பாங்க. ஓவுலேஷன் சொல்லக்கூடிய சினைமுட்டை உற்பத்தி சரியாக நடக்காமல் நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே பிசிஓடியோட அறிகுறிகள். பிசிஓடிங்கிறது ஆல்ரெடி நம்ம நிறைய பேசியிருக்கோம் நம்ம காணொலிகளில். இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையோட ஒரு அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளே வரக்கூடிய வருது. இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையினால நம்ம டயபெட்டிஸ் வரும், அதிக ரத்த அழுத்தம் வரும், ட்ரைக்ளிசரைட் கொழுப்பு அதிகமாகும், ஃபேட்டி லிவர் வரும் அப்படின்லாம் பார்த்துருக்கோம். அதில் இன்னொரு முக்கியமான காம்பனண்ட் தான் இந்த பிசிஓடிங்கிற ப்ராப்ளம். ஸோ இந்த இன்சுலின் எதிர்ப்புத்தன்மைங்கிற ஹார்மோனல் இம்பேலன்ஸு ஓவரியை பாதிக்கும் பொழுது நம்ம பெண்களுக்கு நார்மலாக பெண் ஹார்மோன் தான் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் அதிகம் இருக்கணும். ஆனால் சிலர் இந்த கோளாறு காரணமாக இந்த இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையினால் ஆண் ஹார்மோன்களான ஆண்ட்ரோஜன்ஸ், டெஸ்டோஸ்டிரான் இது வந்து உங்களுக்கு அவங்களுடைய ரத்தத்தில் அதிகமாகிவிடும். அதனால் அது போய் முகத்திலலாம் ஆக்ட் பண்ணி அவங்களுக்கும் வந்து அதிகமாக மீசை தாடி மாதிரிலாம் கொஞ்சம் அவங்களுக்கு பார்க்குறதுக்கு சங்கடமாக இருக்கிற மாதிரி சில அப்பியரன்ஸில் மாற்றம் வந்துடும். இதுதான் ஹிர்சூட்டிசம். ஸோ இதுக்கான ஆக்சுவல் தீர்வு என்னென்னா, நிறைய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய சொல்யூஷனு, அதை வந்து நிறைய பியூட்டி பார்லரில் போய் பண்ணுறது, அப்புறம் மாத்திரைகள்லாம் இருக்குது, டேனோசால் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரைகள்லாம் இருக்குது. ஆனால் இதுக்கான பெஸ்ட்டு சொல்யூஷன் என்ன அப்படின்னா ப்ராப்பர் டயட்டு, அதுலேயும் முக்கியமாக லோ கார்போஹைட்ரேட் டயட். ஸோ இந்த pcod ஹிர்சூட்டிசம் இருக்குது அப்படின்னாவே பெஸ்ட்டு வந்து லோ மாவுச்சத்து இல்லாத உணவு முறை. ஏன் இதை நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்? உடல் எடை குறைச்சா கூட pcod குறையுமானா இல்லை. உடல் எடை குறைச்சா pcod கொஞ்சம் குறையலாம். ஆனால் அதை விட முக்கியமாக இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையை குறைச்சி அந்த ஹைப்பர் இன்சுலினிமியான்னு சொல்லுவோம், ரத்தத்தில் அதிக அளவு சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய இன்சுலின், அதை கட்டுப்படுத்துறது தான் முக்கியம். அதாவது பிசிஓடியில் 75% மக்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமனாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உடல் பருமன் குறைச்சா கொஞ்சம் குறையலாம். ஆனால் 25% மக்கள் நார்மல் வெயிட் இருந்தே pcod இருக்கும், ஹிர்சூட்டிசம் இந்த முடி முளைக்கிறது எல்லாம் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கேட்டகரிக்குமே வேலை செய்கிறது என்ன உணவு முறைனா மாவுச்சத்து இல்லாத உணவு முறை, LCHF, paleo, keto அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த உணவு முறைக்கு போனாக்கா உங்களுக்கு மாவுச்சத்து குறைச்சி இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை, சர்க்குலேட்டிங் இன்சுலின் அளவுகள் அருமையாக குறைஞ்சு இந்த ஹிர்சூட்டிசம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ரிவர்ஸ் ஆகும். ஸோ இந்த தகவலை யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி முகத்தில் முடி முளைச்சி பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்து பிசிஓடினால் அவதிப்படுறீங்களோ கட்டாயம் இந்த தகவலை ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காமல் ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுக்கு லோ கார்போஹைட்ரேட் உணவு முறை. ஸோ அதுதான் நீங்கள் உடல் பருமனாக இருந்தாலும் சரி, ஒல்லியாக இருந்தாலும் சரி, இந்த pcod and hirsutism இருந்துச்சுன்னா பெஸ்ட்டு தீர்வு உங்களுக்கு கொடுக்கும்.